ஏன் நீங்க மட்டும் தான் ரோட் ஷோ பண்ணுவீங்களா, நாங்களாம் ரோட் ஷோ பண்ண மாட்டோமா அப்படின்னு bjp-க்கு எதிராக ரோட் ஷோ பண்ண தமிழகம் வரப்போறாங்க Priyanka Gandhi. ஆனா எங்க எப்போன்னு தெரியுமா? அதை வாங்க பார்ப்போம். congress அண்ட் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்யறதுக்காக Rahul gandhi வர 12ஆம் தேதி வராரு. நெல்லை அண்ட் கோவையில அவர் பிரச்சாரம் பண்ண போறாரு. அதை தொடர்ந்து வர 15ஆம் தேதி Priyanka Gandhi தமிழகம் வராங்க. சேலம் பகுதியில அவங்களோட பிரச்சாரத்துக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா பிரியங்கா கரூர்ல ஜோதிமணிக்கு ஆதரவு திரட்ட விரும்பினதால அங்க ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. விமானத்துல 15ஆம் தேதி திருச்சி வராங்க Priyanka Gandhi. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஹெலிகாப்டர்ல கரூர் போறாங்க. கரூர்ல ஜோதிமணிக்கு ஆதரவு திரட்டுற வகையில ஒரு ரோட் ஷோவை பிளான் பண்ணியிருக்காங்க. இதற்கான இடங்களை சூஸ் பண்ணிட்டு வராங்க அவங்க. கரூர் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு திருச்சி திரும்புற Priyanka Gandhi அங்க இருந்து வேற மாநிலத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறதா congress வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க.